இந்த சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம்பி வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து எங்கேருந்து வாரீங்கன்னு நம்ம கேட்டுடலாம். தம்பி உங்கள் பேர்?
ராகுல்.
ராகுல். எங்கேருந்து வாரீங்க?
கீழப்பாவூர்.
கீழே பாவூரா? எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
நாலு.
நாலு குட்டியே. ஆனால் இந்த சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாவூர் சத்திரத்தில் வந்து கிலோ கணக்கில் வந்து எங்கேயுமே கொடுக்கல. ஆனால் இங்கே வந்து கிலோ கணக்கில் கொடுத்துட்டு இருக்காங்க குட்டி. வாங்க அதை போய் நம்ம தென்காசியில வாரோம்.
சரி,
நம்ம சேனலில் போட்டால் நம்ம தென்காசியில் உள்ள மக்கள் வருவாங்க. இன்னும் welcome back to our channel. நான் உங்கள் ரஷீத். இன்னும் பக்ரீத்துக்கு ஒரு டூ டேஸ் தாங்க இருக்கு. இனிமேல் பக்ரீத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இல்லை ஒரு நாள் முன்னாடி பிடிக்கிற ஆளும் இருக்காங்க. போன வீடியோ வந்து பாவூர் சத்திரம் ஆட்டு கிடாய் சந்தைக்கு வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து ப்ரோ நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல வேற எங்கெல்லாம் சந்தை இருக்குன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ரெண்டு இடத்த சொல்லியிருந்தேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கடையநல்லூர், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வடகரை சொல்லியிருந்தேன். அதில் கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடையநல்லூர் கடையநல்லூர்னு வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கடையநல்லூர் ஆட்டு சந்தைக்கு தாங்க போக போகிறோம். கடையநல்லூர் ஆட்டு சந்தையில் ரேட் எந்த மாதிரி சொல்கிறாங்க, அதே இந்த வீடியோலேயே நம்ம வடகரையும் போக போகிறோம். அங்கேயும் போய் அங்கே எந்த மாதிரி ரேட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கடையநல்லூர் வந்து ரீச் ஆகிட்டோங்க. இந்த கடையநல்லூர் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளம் வரும். ஆட்டு சந்தை கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்டு டூ ஹண்ட்ரட் தாண்டி லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா யானைப்பள்ளின்னு கேட்டிங்க அப்படின்னா கரெக்டாக சொல்லுவாங்க. இதுதான் நம்ம வந்தாச்சு கரெக்டான லொக்கேஷனுக்கு. இப்போ உள்ள போய் ரேட்லாம் வந்து விசாரிச்சிடலாம். இப்போ நம்ம கடையநல்லூர் ஆட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஆனால் அங்கே க்ளோஸ் டைம் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குமா. ஆனால் இந்த சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாவூர் சத்திரத்தில் வந்து கிலோ கணக்கில் வந்து எங்கேயுமே கொடுக்கல. ஆனால் இங்கே வந்து கிலோ கணக்கில் கொடுத்துட்டு இருக்காங்க குட்டி. வாங்க அதை போய் நம்ம எவ்வளோ கிலோ. ஏன்னா எங்கேருந்துனே வரீங்க?
சுரண்டை பக்கத்தில் விகேபூர்லேருந்து வரோம்.
சுரண்ட பக்கத்தில்.
ஆ,
சரி, நீங்கள் வந்து இப்போ கேஜி சொன்னீங்கல்ல, கிலோ நானூற்றம்பதா?
கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா. இந்த நானூற்றம்பது ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஃபிக்ஸட் ரேட் எதுவும் உண்டா இல்லை கிலோ மட்டும் தான் நீங்கள் கிலோ மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
கிலோ வந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆ, நானூற்றம்பது ரூபான்னு கொடுக்கேன்.
நானூற்றம்பது ரூபா.
ஆமாம், அது நாங்கள் முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது.
சரி சரி. இப்போ இந்த குட்டி உயிரோட போட்டால் எத்தனை கிலோன்னு இருக்கும்? முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்குமா?
ஆ,
அந்த குட்டி ரேட்டா இல்லை இது மட்டும் தானா?
இந்த அதுவும் நம்ம கடாய் தான்.
அதுவும் உங்கள் கடாய் தான்.
ஆமாம், அது ஐம்பது கிலோ இருக்குது.
ஐம்பது கிலோ இருக்குது. இது போக உங்கள்கிட்ட எத்தனை குட்டி இருக்குது?
ம், இது குறையா தான் இருக்குது கடா. ஒரு பத்து கடாய்க்கு மேலே வித்தாச்சு.
பத்து கடாய் மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்,
இன்னும் வந்து கடாய் உங்கள் ஃபார்மில் வச்சுருக்கீங்களா இல்லை இது மட்டும் தானா?
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். நூறு கடாய் வச்சுருக்கேன் பாம்பில்.
நூறு கடாய் வச்சுருக்கீங்களா?
ம்,
இவங்க நம்பர் சொல்கிறேன். உங்கள் பண்ண பேர் என்னென்ன?
ஜே ஜே பண்ண.
ஜே ஜே பண்ணையா? சரி, இவங்க நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டுட்டீங்க அப்படின்னா இவங்க கிலோவுக்கு வந்து நானூற்றி நானூற்றம்பது ரூபா வச்சு கிலோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஜே ஜே பண்ண ஐம்பது.
மறக்காமல் வந்து இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
அன்புலி.
பண்புலி. உங்கள் பேர்?
தாஜ்.
தாஜா. சரி, உங்கள்கிட்ட எத்தனை குட்டி இருக்குண்ணே?
ரெண்டு குட்டி கிடக்கு.
ரெண்டு குட்டி இருக்கோ. இப்போ சந்தைக்கு வந்து ரெண்டு குட்டி கொண்டு வந்துருக்கீங்க.
ரெண்டு குட்டி கொண்டு வந்தேங்க.
வீட்டில் எதுவும் ஆடு வச்சுருக்கீங்களா?
வீட்டில் தான் கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சோ? சரி, வருஷம் வருஷம் ஆடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானே?
எல்லாம் கொடுத்தாச்சு. ஆ,
சரி, இந்த குட்டி என்ன ரேட்னு சொல்கிறீங்க?
இருபத்தஞ்சி சொல்கிறேன்.
இருபத்தி அஞ்சா?
ஆ, போன இருபத்தி ஏழு சொல்கிறேன்.
அந்த குட்டி ப்ரௌனு இருபத்தி ஏழு. இந்த குட்டி இருபத்தஞ்சி சொல்கிறாப்புல, இந்த குட்டி இருபத்தேழு சொல்கிறாப்புல. இந்த சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம்பி வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து எங்கேருந்து வாரீங்கன்னு நம்ம கேட்டுடலாம். தம்பி உங்கள் பேர்?
ராகுல்.
ராகுல். எங்கேருந்து வாரீங்க?
கீழப்பாவூர்.
கீழே பாவூரா? எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
நாலு.
நாலு குட்டியே. தம்பி, இந்த குட்டி வந்து எந்த ரகம்?
பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி. எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
அஞ்சு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா சொல்கிறீங்களா? சரி சரி. இப்போ தம்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி வந்து ஐம்பது ரூபா சொல்கிறாப்புல. இந்த குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூயல் டோனில் வந்து கலர் இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த குட்டி எவ்வளோண்ணா ரேட்டு?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்க?
முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுப்போம் மேலே.
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவீங்க. தம்பி, உங்கள் பேர்?
நோஃபல்ண்ணே.
நௌஃபுல். எங்கேருந்து வரீங்க?
தென்காசிண்ணே.
தென்காசி தானா?
ஆமாம்.
தென்காசியில் இருந்தால் வராப்ல. சரி சரி. இந்த குட்டி என்ன ரேட்டுண்ணே?
இருபத்தாறுரூவா வருதுண்ணே.
இது என்ன ரகம் குட்டி?
எட்டயபுரம் தாண்ணே.
எட்டயபுரம் குட்டி தானா? இந்த இந்த வெள்ளை கலர் ஆடு வெல்ச்சியா?
இது வெள்ளை வெளிச்சி வரும்ண்ணே.
சரி சரி. ஆன்சர் இப்படி தான் காமி. இது என்ன ரேட்டு இந்த ஆடு?
இது இருபத்தி நாலு, அது இருபத்தி ஆறுண்ணே.
இருபத்தி நாலு இருபத்தாறு.
இருபத்தாறு.
சரி ரைட்டு. தென்காசியில் வேறு ஃபார்ம் எதுவும் வச்சுருக்கீங்களா? இல்லை
தென்காசியில் செட்டு தாம்ண்ணே, பேர் கிடையாது, செட்டு தான்.
ஆ செட்டு தான்.
ஆமாம்
சரி, உங்கள் நம்பர் கொடுத்தா நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டில் வந்து கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணே. நம்ம விடிஎஸ்ஆர் பக்கத்தில் தான் நம்ம செட்டு இருக்குது.
விடிஎஸ்ஆர் பக்கத்துலையா
ஆமாம், நோஃபல் அங்கே வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்க நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், மறக்காம போய் இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இவங்களுக்கும் தென்காசி தான், விடிஎஸ்ஆருக்கு பேக்கில் தான். நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டு போயிடுவாங்க செட்டுக்கு. இல்லை, அவனும் அங்கே தான் படித்தான் ஸ்கூலு. டென்த்து படிச்சிருந்தோம். இப்போ தான் சந்திக்கும். கடையநல்லூர் வந்து நல்லதாக போச்சு போல். ஏன்னா பசங்க நிறைய பேர் கடையநல்லூர் கடையநல்லூர்னாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கடையநல்லூரில் இருக்காங்க. ஆனால் நான் டென்த்து படிக்கல பார்த்தது, இப்போ தான் பார்த்து அவளாம் கண்டுபிடிக்கா என்ன இப்படி ஆளே மாறிட்டேன் அப்படிங்க. இப்போ இந்த கடையநல்லூர் சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புல்லுமே வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம எந்த சந்தையிலுமே பார்க்கல புல் விற்கிறத. ஆனால் அந்த கடையநல்லூர் சந்தையில் வந்து புல் விற்காங்க. பாட்டி புல் எவ்வளோ பாட்டி? இருபது ரூபாயா? சரி சரி, ரெண்டு புல்லா. இப்போ நம்ம கடையநல்லூர் சந்தையில் வந்து ரேட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா வடகரை சந்தைக்கும் போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க. நெக்ஸ்ட் நம்ம வடகரை வந்து ரீச் ஆகிடுங்க. நீங்கள் கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட் சைடு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீ ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வடகரை வந்துடலாம். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஆட்டு மந்தை எங்கேன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஏரியா வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தாண்டி வந்தீங்கன்னா சந்தை வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே வந்து மந்தைன்னு சொன்னால் தான் வந்து தெரியும். ஸோ இங்கே ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளாடு தான் வந்து கொடுப்பாங்க. இதுதான் அந்த வெள்ளாடு. இங்கே மேக்ஸிமம் வந்து குர்பானி வந்து இந்த வெள்ளாடு தாங்க கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து ரேட் எந்த மாதிரி தான் இருக்குன்ட்டு வந்து விசாரிச்சிடலாம். கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையவே தாங்க இருக்குது. இப்போ நம்ம இங்கே போய் நம்ம உள்ளே என்ன மாதிரி ரேட் சொல்லுவாங்கன்ட்டு நம்ம விசாரிச்சிடலாம். இது யார் குட்டினா உங்க? இது என்ன ரேட்ண்ணே? முப்பத்தி மூணு ரூபா சொல்றேன். முப்பத்தி மூணா? இந்த குட்டி இதுவும் அதே ரேட்டு தானா?
இந்த வடகரை ஆட்டு சந்தையில் ஒரு நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உள்ளூர் வியாபாரிகள் தாங்க இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு அப்படி இந்த ஆடுகள்லாம் நிறைய வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆடு பற்றி ரேட் அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து இருபத்தெட்டாயிரம் கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தி ரெண்டாயிரம்னா கொடுத்துருவாங்களாமா. இங்கே மேக்ஸிமம் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாடு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டி தான் வந்து குருவாங்க கொடுப்பாங்க. நீங்கள் மயிலம்பாடி பிடிப்பீங்க அப்படின்னா இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். இந்த குட்டியோட ரேட் என்னன்னு கேட்டேன். அவங்க வந்து இருபதாயிரம் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீனுக்கு வந்து கொடுத்துருவாங்களாமா. நம்ம ஸ்குவாட் சொன்ன மாதிரி இந்த மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு சம்மந்தப்பட்ட வீடியோ தான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா வீடியோக்குமே எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி ப்ரோ இங்கே எடுங்க இங்கே எடுங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த பக்ரீத் முடிஞ்சு நம்ம எங்கே நெக்ஸ்ட்டு விளாக் பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க.